Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? வசந்தி வீட்டு வேலை பார்க்குற ஓனர் அம்மாவோட பொண்ணுக்கு அடுத்த வாரம் கல்யாணம். இன்னும் 5 நாள் தான் இருக்கு. வீடே தடபுடான்னு இருக்குது. சொந்தக்காரங்க வர்றதும் போறதுமா இருக்குது. சமையல் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சாமான் அழுக்குல விழுந்துகிட்டே இருக்கு. எவ்வளவுதான் கழுவுறது? வீட்டை எவ்வளவு சுத்தப்படுத்தினாலும் திரும்ப திரும்ப அழுக்காயிடுது. வசந்தியால ஒன்னும் சொல்ல முடியல. நல்ல காரியம் நடக்கும்போது இப்படிதான் இருக்கும், வேற என்ன பண்றது அப்படின்னு அமைதியா எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தா. ஓனர் அம்மா, வசந்தி பாப்பா ரூமை சுத்தப்படுத்திடுமா அப்படின்னு சொன்னாங்க. சரி, பாப்பா ரூமை சுத்தப்படுத்தலான்னு போன வசந்தி அந்த காரியத்தை கவனிச்சா. ஆமா, ஓனர் ஐயா டிரைவருக்கு பத்திரிகை வச்சிட்டு இருந்தாரு. கேசவா, குடும்பத்தோட வந்துடணும் என்ன அப்படின்னு சொன்னாரு. அவரு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே ஐயா கொடுத்த பத்திரிகையும் பணத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு சந்தோஷமா போனாரு. வசந்திக்கு என்னவோ போல இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல தோட்டக்காரனை கூப்பிட்டாரு. தோட்டக்காரனுக்கும் பணமும் பத்திரிக்கையும் வச்சு கொடுத்தாரு. அவனும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே போயிட்டான். அட, நம்மள ஒரு வார்த்தைக்கு கூப்பிடக்கூடாதா? வாயாலேயாச்சும் சொல்லலாமே, யாருமே சொல்லலையே அப்படின்னு வசந்தி ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டா. இருந்தாலும் அவ அந்த ரூமை போய் சுத்தப்படுத்திட்டு ஓனர் அம்மா கிட்ட போய், மேடம் நான் வீட்டுக்கு போகட்டுமா அப்படின்னு கேட்டா. பதிலுக்கு ஓனர் அம்மா, சரி வசந்தி இன்னைக்கு போ, ஆனா நாளை காலைல சீக்கிரம் வந்துருன்னா அப்படின்னாங்க. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி அங்கிருந்து கிளம்புனா. அட, இந்த அம்மா ஒரு வார்த்தை கூட கூப்பிடலையே, இன்னும் 4-5 நாள் தானே இருக்கு அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே வாசலுக்கு போனா வசந்தி. அப்பதான் அந்த குரல் கேட்டுச்சு, வசந்தி போயிட்டியா, இருப்பா அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு இருக்க சொல்றாங்கன்னு புரியாம வசந்தி திரும்பி பார்த்தப்பதான் ஆச்சரியப்பட்டு போயிட்டா. ஆமா, ஓனர் ஐயாவும் ஓனர் அம்மாவும் அந்த தட்டை கையில வச்சுட்டு இருந்தாங்க. அதுல பழம், பூவு, புடவை, பணம், பத்திரிக்கை. வசந்திக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. பவ்யமா புடவை இடுப்புல சொருவிக்கிட்டு என்னங்கம்மா அப்படின்னு வந்தா. உடனே ஐயாவும் அம்மாவும், வசந்தி இது உங்க வீட்டு கல்யாணம் மாதிரி, பாப்பாவுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், என்ன காலையில சீக்கிரமா குடும்பத்தோட வந்துடணுமா அப்படின்னு பத்திரிக்கையை வச்சாங்க. வசந்திக்கு ரொம்ப சந்தோஷம். அட, இவங்க என்ன மறக்கல அப்படின்னு சந்தோஷமா வாங்கிக்கிட்டா. கண்டிப்பா வந்துடுற ஐயான்னு சொல்லிக்கிட்டா. என்னங்க, நம்ம வாழ்க்கையில கூட இப்படி சில பேரு நம்மள மறந்துட்டாங்களே, அட அந்த நல்ல காரியத்துக்கு நம்மள கூப்பிடலையே, நம்ம கிட்ட நல்லா பேசுவாங்க ஆனா நம்மள மறந்துட்டாங்களே அப்படின்னு மனசுல வேதனையோட நீங்க இருக்கிறீங்களா? வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா?
அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஏசாயா 49:15. ஆமாங்க, ஒருவேளை நீங்க நன்மை செஞ்சவங்க உங்களை மறந்திருக்கலாம், அல்லது இவங்க நம்மளை மறக்காம இருப்பாங்கன்னு எதிர்பார்த்தவங்க கூட மறந்திருக்கலாம். ஆனா இயேசு கிறிஸ்து உங்களை மறக்க மாட்டேன்னு சொல்றாரு. அட, அவரு மறக்கலைன்னா உங்களுக்கு எந்த நன்மையும் குறைவுபடாதுன்னு அர்த்தங்க. அப்புறம் ஏன் கவலையா இருக்கீங்க? God bless you all.